அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் யாரெல்லாம் வாட்டர்மெலன் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறமா அதோட ஸ்கின்னை தூக்கி தூர போடுவீங்க? இனி அந்த மாதிரி போடாதீங்க. ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே இருக்கக்கூடிய க்ரீன் கலர் ஸ்கின்னை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதில் உங்களுக்கு என்ன ஆயில் தேவை அந்த ஆயிலை சேர்த்துக்கோங்க. நான் என்ன ஒலிவ் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்து கறிவேப்பிலை சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாட்டர் மெலனோட ஸ்கின் அதோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி விட வேண்டாம், ஏன்னா அதிலே தண்ணி விட்டுரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி விட்டால் போதும், அது கரெக்டாக வெந்துடும். அந்த டைமில் நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு தேங்காய், கூடவே கொஞ்சமாக ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துட்டு ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அந்த காய் நல்லாவே வெந்துடுச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்து அதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா டேஸ்டியான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.